வணக்கம். கன்னி தெய்வ வழிபாட்டு முறை, கன்னிக்கு வந்து எப்படி கும்பிடணும், யார் கன்னிகள், இதை பற்றிலாம் நம்ம வந்து ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறோம். நிறைய பேர் அவர்களுடைய சந்தேகங்களை கமெண்ட்லேயும் கேட்டிருக்காங்க. நம்ம முடிஞ்ச அளவுக்கு பதில் சொல்லியிருக்கிறோம். பெரும்பாலான கமெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா நிறைய பேர் சொல்கிறாங்க, எங்கள் வீட்டில் வந்து கன்னி வெளியே நிற்குது, வீட்டு வாசலில் நிற்குதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தசராவுக்கு சாமி ஆடிக்கிட்டு வரக்கூடிய காளிச்சாமிகளும் சொல்கிறாங்க, உன் வீட்டு வாசலில் ஏதோ என்னைய தடுக்குதப்பா, ஏதோ ஒன்று நிற்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ராத்திரி இந்த உடுக்க அடிச்சுக்கிட்டு வருவாங்க இல்லையா கோடாங்கிகள், அவங்களும் வந்துட்டு வீட்டு வாசலில் கன்னி நிற்கிறம்மா எடுத்து கும்பிடுமாங்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. இந்த மாதிரி வேறு யாராவது பண்டாரங்கள் வந்தால் கூட வாசலில் நின்று அழுதுகிட்டு இருக்குது, ஒரு குழந்தை அழுது, ஒரு உயிர் அழுதுகிட்டு இருக்கம்மாங்கிற மாதிரி இப்படியே சொல்கிறாங்களே. வாசலில் நிற்கிறது யார்? வாசலில் நிற்கிறது கன்னிதாம்னா அந்த கன்னி ஏன் உள்ளே வர மாட்டேக்கி? இந்த கன்னியை உள்ளே எடுக்கிறது, அது முறையாக எடுக்கிறத பற்றி ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னாங்க. அதை பற்றியான ஒரு வீடியோ தான் இது. அதாவது கன்னி தெய்வத்தை இப்போ நிறைய பேர் நம்ம கும்பிடுவோமா இருக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த கன்னியை வந்து முறையாக வீட்டுக்குள்ளே அழைக்காமலேயே கன்னிக்கு அந்த கன்னி முக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, கன்னி மூலையில் தீபம் ஏற்றி வழிபட ஆரம்பிப்பாங்க. ஆனால் அந்த கன்னி தெய்வம் இருக்கக்கூடிய வீட்டில், இப்போ நான் தான் இருக்கிறேன், எங்கள் வீட்டில் கன்னி இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த கன்னியை முறையாக வீட்டுக்குள்ளே எடுத்து வச்சு கும்பிடணும் அப்படிங்கிறாங்க. அது எப்படி கன்னியை முறையாக வீட்டுக்குள்ளே எடுக்கிறது, அந்த கன்னியை எப்படி வீட்டுக்குள்ளே அழைக்கிறது அப்படிங்கிறதுக்கான ஒரு வீடியோ தான் இது. கன்னி தெய்வத்தை முறையாக வீட்டுக்குள்ளே அழைப்பதற்கு காலன் போக்கு விடணும். அதாவது யம தர்ம ராஜாவுக்கு ஒரு சிறப்பு பூஜை போட்டு எல்லா உயிர்களுமே இறந்த பிற்பாடு யம தர்ம ராஜா கிட்ட தான் போய் சேரும். அதன் பிற்பாடு அது என்னென்ன சொர்க்கலோகமோ எந்த லோகத்துக்கு போகணுமோ இறைவன் தீர்மானப்படி செல்லும். இருந்தாலும் அந்த உயிர்களின் கணக்கு, இந்த உயிரை எப்போ எடுக்கணும் அப்படிங்கிற எல்லா கணக்குகளுமே யமதர்ம ராஜா கிட்ட தான் உண்டு. அப்படி எடுக்கப்பட்ட உயிர்களை அந்த யமதர்மனுக்கு சிறப்பு பூஜை செஞ்சு யமதர்மனிடமிருந்து அந்த உயிரை பெற்று அந்த உயிரை அழைத்து நம்ம வீட்டுக்குள்ளே வச்சு வழிபடுறது தான் காலன் போக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதை வந்து நம்ம வந்து முறையாக செய்யணும். இந்த பூஜைகள் செய்வதற்குனே குறிப்பிட்ட நபர்கள் இருப்பாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா மந்திர தந்திரங்கள்லாம் படிச்சிருப்பாங்க. கன்னி தெய்வத்தை எப்படி வீட்டுக்குள்ளே எடுத்து கொடுக்கணும், அதற்கான வழிபாட்டு முறைகளை எப்படி அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு சொல்லித்தரக்கூடிய ஆட்கள் இருப்பாங்க. அதுலேயுமே சில திருட்டுத்தனம் செய்யக்கூடியவர்களும் உண்டு. நான் எடுத்தாரேன், நமக்கு தெரியும், காலன் போக்கு விட்டு அருமையாக எடுத்துருவோன்னு சொல்லுவாங்க. ஆனால் எடுத்து நம்ம வீட்டுக்குள்ளே வச்சானா, என் கன்னி நல்லா இருக்க, துட்டியாக இருக்க, நம்ம கொண்டு போயிடுவோம், நமக்கு ஒரு சேவகனாக வச்சுக்கிடுவோம், நமக்கு ஒரு அடிமை மாதிரி வச்சுக்கிடலாம், நம்ம சொல்கிற வேலையெல்லாம் செஞ்சு நமக்கு நல்லா நம்ம மந்திரம் படிச்சிருக்கிறோம், இன்னும் நம்மளுடைய ஒரு பவராக இருக்குமென்ட்டு அந்த மாதிரி பூஜையெல்லாம் பண்ணி கைகூடி வரக்கூடிய தருணத்தில் அப்படியே கையோடு அழைச்சிட்டு போகக்கூடிய மந்திரம் படித்தவங்களும் இருக்கிறாங்க. அதனால் நல்லா நம்பகத்தகுந்தமான ஆட்கள், இந்த ஆள் இந்த மாதிரி நிறையா ரங்கள் எடுத்து கொடுத்து அந்த குடும்பங்கள்லாம் நல்லா இருக்குதுன்னு நமக்கு நல்லா விசாரித்து அந்த மாதிரி ஒரு மந்திரவாதியை அந்த பூஜைகள் கன்னிக்கான பூஜைகள் செய்யக்கூடிய நபரை கூப்பிட்டு எடுத்து கேட்டோம்னா நிச்சயம் சிறப்பான முறையில் நம்ம வீட்டுக்குள்ளே எடுத்து தருவாங்க. அதாவது அந்த யம தர்ம ராஜாவுக்கு சிறப்பு பூஜை, அதைத்தான் காலன் போக்கு அப்படிம்பாங்க. அந்த சிறப்பு பூஜைகளில் பார்த்தீங்கன்னா வாழைக்கண்ணெல்லாம் நட்டி வச்சு கன்னி வந்து மற்ற தெய்வங்கள் மாதிரி இப்போ நம்மெல்லாம் வீட்டு வாசல் வழியாக நடக்கும் வாரம் வைக்கும் சாமிகள் வருதுன்னா வீட்டு வாசல்லே வந்துடும் அப்படிம்பாங்க. ஆனால் இந்த கன்னிக்கு பார்த்தீங்கன்னா வாசல் என்னதான் அவ்வளோ பெரிய வாசலாக இருந்தாலும் கன்னி வந்து ஒரு நூலளவு பாதையில் தான் வந்து போய்கிட்டு இருப்பா அப்படிம்பாங்க. அதாவது கன்னிக்கு வந்து நூல் பாதை அப்படிம்பாங்க. அதான் கன்னியை முறையாக எடுக்கும் பொழுது நூல்லாம் கட்டி தான் எடுப்பாங்க. வாசல்லேருந்து நம்ம கன்னி மூலை அந்த கன்னிமுக்குன்னு சொல்லக்கூடிய அந்த தென்மேற்கு பகுதியில் அங்கே தான் கன்னியை வைக்கணும். சும்மா எல்லா இடத்துலையும்லாம் வைக்க முடியாது. மற்ற இப்போ நம்ம சாமி படங்களே ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து தான் செய்வோம் இல்லையா? ஒரு வீடு கட்டினாலே வாஸ்து சாஸ்திரங்கள்லாம் பார்த்து தான் வீடு கட்டுறோம். அதே போல் தான் கன்னி தெய்வத்துக்கு நம்ம வழிபட போகிறோம் அப்படின்னாலே சும்மா ஒரு இடத்துலலாம் வைக்க முடியாது. நம்ம வீட்டில் கன்னி மூலையில் தான் வைக்கணும், அதுதான் முறை. இரண்டு நூல் கட்டி அங்கே யமதர்மராஜாவுக்கு சிறப்பு பூஜைகள்லாம் இருக்கும். அசைவ படையெல்லாம் போட்டு யமதர்மராஜாவை திருப்திப்படுத்தணும். நல்லா அவருக்கு வந்து அவ்வளவு திருப்திகரமான படையலெல்லாம் போட்டு யமதர்மராஜாவிடம் இருக்கக்கூடிய நம்ம வீட்டு குழந்தையுடைய அந்த உயிரை நம்ம வந்து திரும்ப பெறணும். அப்படி திரும்ப பெறக்கூடிய தருணத்தில் அவருக்கு என்னதான் படையல் இட்டு இருந்தாலுமே அந்த தருணத்தில் ஒரு பலி அப்படிங்கிறது நிச்சயம் கொடுக்கணும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கோழி குஞ்சை பலியாக கொடுப்பாங்க. இன்னும் ஒரு சிலர் வந்துட்டு வேற முறைப்படிகளையும் செய்கிறாங்க. அது வந்து அந்த மாந்திரம் படித்த அந்த நபர்களை பொறுத்தது. அப்படி ஒரு பலியை கொடுத்து நம்ம வீட்டு அந்த குழந்தையினுடைய அந்த கன்னி தெய்வத்தை உள்ளே அழைக்கணும் அப்படிம்பாங்க. அதனால தான் ரெண்டு நூல் கட்டியிருப்பாங்க. ஒரு நூல் வந்து அந்த நம்ம கொடுக்கக்கூடிய பலியை யமதர்மராஜாவுக்கு கொடுக்குற மாதிரியும், இன்னும் அவர்கிட்ட கொடுத்துட்டு நம்ம வீட்டு கன்னியான அந்த உயிரை நம்ம வந்து மீண்டும் திரும்ப பெறுவது மாதிரியான ஒரு முறைகள். அந்த முறையெல்லாம் நல்லா தெரிஞ்சவர்களை வச்சு தான் செய்ய முடியும். அப்படி செஞ்சு அதன் பிற்பாடு நம்ம வீட்டுக்குள்ளே கன்னியை வந்து முறையாக அழைச்சாச்சு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. சில மந்திரவாதிகள்லாம் பார்த்தீங்கன்னா எலுமிச்சங்கனியில் எடுத்தாரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இந்த எலுமிச்சங்கனி எப்படின்னாலும் ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்குள்ளே காஞ்சி போகும். இதே இது நம்ம வந்து தேங்காயில் கன்னி எடுத்து கேட்டோம் அப்படின்னு சொன்னால் ஆண்டாண்டு காலமாக அந்த கன்னி அந்த தேங்காயில் இருக்கும். தேங்காவும் அழுகாமல் அதே நேரத்தில் அந்த தேங்காய் வந்து தென்னை மரமாகவும் ஆயிராது. அப்படியே அந்த கன்னியுடைய சக்தியால் அந்த தேங்காய் அப்படியே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் நம்ம வந்து கன்னியை எடுத்து கேட்கும் பொழுது தேங்காயில் எடுத்துத்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லணும்பாங்க. இந்த மாதிரிலாம் முறையாக எடுத்ததுக்கு பிற்பாடு பார்த்தீங்கன்னா நான்கு முக விளக்கு, மற்ற விளக்கெல்லாம் கோயில்கள் ஏற்றக்கூடியது. கன்னி தெய்வம் அப்படின்னு சொன்னால் நான்கு முக விளக்கு தான் ஏற்றணும் அப்படிம்பாங்க. கன்னி முக்குன்னு சொல்லக்கூடிய அந்த தென்மேற்கு தெற்கைக்கும் மேற்கைக்கும் நடுவில் இருக்கக்கூடிய அந்த முக்கில் தான் கன்னிக்கான இடத்த தீர்மானித்து அங்கே வந்து நம்ம கன்னிக்கு வந்து விளக்கு வச்சு தீபம் ஏற்றணும். மற்றபடி கன்னி தெய்வத்திற்கான படையலை பற்றி நம்ம ஏற்கனவே வீடியோவில் பேசியிருக்கிறோம். நம்ம வந்து நம்ம வீட்டு குழந்தை என்னென்னலாம் ஆசைப்படுமோ அத்தனை வகைகளையும் செஞ்சு வைக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். கடையில் போயிட்டு ஒரு கிலோ ஸ்வீட்டு அது இது மிருக்கு மிச்சரு கரைச்சவனு வாங்கிட்டு வந்தோம் வச்சோம் அப்படிங்கிறத விட நம்ம குடும்ப உறுப்பினர்கள் எல்லாம் சேர்ந்து கன்னிக்கு வந்து அத்தனை பலகாரங்களையும் செஞ்சு வச்சு, குறிப்பாக பாலும் பழம் பிணைஞ்சு வைப்பாங்க. அதே போல் பணியாரம் சுட்டு வைப்பாங்க. இதெல்லாம் கன்னி தெய்வங்களுக்கு பிடிச்ச படையல். அந்த மாதிரி படையலை போட்டு அந்த கன்னி பெட்டிகள் அதை பற்றிலாம் நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறோம். விவரங்களுக்கு அந்த வீடியோவும் பாருங்கள். கன்னி பெட்டின்னு சொல்லக்கூடிய அந்த பெட்டிக்குள்ளே வந்து இருபத்தோரு வகையான பொருட்கள், கன்னி தெய்வத்திற்கான அந்த உடுப்பு, ஒரு அஞ்சு வயசு குழந்தைக்கு என்ன மாதிரியான உடுப்பு எடுப்போமோ அந்த மாதிரி உடுப்பு, கண்ணாடி, பவுட்ரு, சோப்பு, சீப்பு, நகைவெட்டின்னு அத்தனையும் அந்த கன்னி பெட்டிக்குள்ளே வச்சு கன்னியை வழிபடணும் அப்படிம்பாங்க. அதை பற்றிலாம் நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். இந்த மாதிரி தான் பார்த்திங்கன்னா கன்னி தெய்வத்தை முறையாக வீட்டுக்குள்ளே அழைக்கணும். இப்படி அழைச்ச பிற்பாடு தான் நம்ம வந்து வருடா வருடம் ஆடியில் கும்பிடலாம், அல்லது தை அமாவாசையில், அல்லது தை பௌர்ணமியில், அல்லது மாதா மாதம் அமாவாசை தினத்திலேயோ பௌர்ணமி தினத்திலேயோ கன்னி தெய்வத்தை சிறப்பாக படையலெல்லாம் போட்டு வழிபடலாம். மற்றபடி அனுதினமும் இப்போ நம்ம வீட்டில் கன்னி இருக்குதுன்னு சொன்னால் கன்னியே நமக்கு குலதெய்வம் அப்படிம்பாங்க. நமக்கு குலதெய்வம் பெருமாள் சுவாமியோ பத்திரகாளியாக இருந்தாலும் கூட ஒரு வீட்டில் கன்னி தெய்வம்னு ஒரு தெய்வம் உருவாயிடுச்சு, அந்த கன்னியை நம்ம முறைப்படி வீட்டுக்குள்ளே எடுத்துட்டோம் அப்படின்னா அதன் பிற்பாடு அந்த கன்னியே நமக்கு குலதெய்வம். அந்த கன்னியை கும்பிட்டுட்டு தான் மற்ற தெய்வங்களை கும்பிடணும்லாம் சொல்லுவாங்க. அதனால் கன்னி தெய்வத்தை வந்து நம்பிக்கையோடு வழிபடுங்க, முறையாக வீட்டுக்குள்ளே எடுத்து வழிபடுங்க. இப்போ நிறைய பேர் நாங்கள்லாம் அஞ்சாறு வருஷமாக கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம், அந்த தெய்வத்தினுடைய மகிமையை எங்களால் உணர முடியல. அதுக்கான எல்லாரும் நாங்கள் கன்னியை கும்பிட்டோம் நல்லாயிருக்கும் அப்படி இப்படின்லாம் சொன்னாங்க. நாங்கள் கும்பிட்டு பெருசாக ஒன்றத்தையும் இது வரைக்கும் எங்களுக்கு தெரியல அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் முறையாக வீட்டுக்குள்ளே அந்த கன்னியை எடுத்திருக்கவே மாட்டீங்களா இருக்கும் இது வரைக்கும். அதனால தான் வர்ற சாமிகளாக இருந்தாலும் சரி, கோடாங்கியாக இருந்தாலும் சரி, வீட்டு வாசல்லே நிற்குதுன்னு சொல்லியிருப்பாங்க. ஏன்னா அந்த தெய்வங்கள் கன்னி தெய்வங்கள் வந்து அதை முறையாக அழைத்த பிற்பாடு தான் யம தர்மராஜாவிடமிருந்து அந்த உயிரை, அந்த கன்னி தெய்வத்தை நம்ம வந்து வீட்டுக்குள்ளே நிலநிறுத்தின பிற்பாடு தான் அது துடியாக இருக்கும். அதனால் அது வரைக்கும் அந்த பூஜைகளெல்லாம் ஏற்கும். வெளியே நின்றுக்கிட்டு இப்போ ஒரு நல்லது கெட்டது அப்படிங்கிறத நல்லதை நமக்கு நடக்கணும்னு சொல்லி ஆசைப்படும் அந்த கன்னியை. என் பிள்ளைகளுக்கு எங்கள் வீட்டுக்கு இந்த நல்லது நடக்கணும்னு சொல்லி ஆசைப்படுமே தவிர அதை நடத்தி வைக்கிற அளவுக்கான சக்தி அது செயல்படுத்த அது வந்து அந்த சக்தியோட செயல்படுத்த முடியாது அப்படிம்பாங்க. ஏன்னா அந்த யமதர்மராஜாவுடைய கட்டுக்குள்ளே தான் இருக்கும். அந்த யமதர்மனிடமிருந்து நம்ம அதை முறையாக அழைச்ச பிற்பாடு தான் நம்ம குடும்ப உறுப்பினர்களுக்கு என்னென்ன தேவைகள்னு அறிஞ்சு அதற்கு கன்னி தெய்வம் வந்து அதை நிறைவேற்றி தரும். அதே போல் ஏதேனும் கெடுதல் வரப்போகுது அப்படின்னு சொன்னால் தன் வீட்டு பிள்ளைங்களுக்கு அதை உணர்த்தி, இந்த மாதிரி இன்னைக்கு இந்த இடத்துக்கு போகாத, இந்த செயலை செய்யாத, இப்படி போகாத, இப்படி பண்ணாத, வைக்காதங்கிறதெல்லாம் எடுத்து சொல்லி அந்த கெடுதலிருந்து தன் பிள்ளைகளை வந்து பாதுகாத்துக்கிடும் அப்படிம்பாங்க. அந்த அளவுக்கு துடியாக இருக்கக்கூடிய தெய்வம்தான் கன்னி தெய்வம். அதனால் கன்னி தெய்வத்தை வழிபடக்கூடிய நபர்கள் நம்ம முறையாக வீட்டுக்குள்ளே எடுத்திருக்கிறோமா, எடுத்து தந்த நபர் முறையாக எடுத்து தந்திருக்கா, அதுவும் முக்கியம். இல்லை நாங்கள் காலன் போக்கு விட்டோம், காலனுக்கு செய்ய வேண்டிய அந்த பூஜைகளெல்லாம் செஞ்சு காலன் போக்கு விட்டு கன்னியை உள்ளே எடுத்து வச்சோமே அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களும் அந்த நபர் முறையாக செஞ்சாராங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா சில நபர்கள் முறையாக செய்யாமல் எதை அறகுறையாக தெரிஞ்சுக்கிட்டு வந்து எடுத்து தந்தேங்கிற பேரில் தராமல் கூட இருந்திருக்கலாம். அதனால் நாங்கள் கும்பிட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம், எங்களுக்கு பெரிய மாற்றம் இல்லைன்னு நினைக்கக்கூடியவர்கள் முறையாக வீட்டுக்குள்ளே எடுத்து வச்சிருக்கோமாங்கிறத மீண்டும் ஒரு முறை உறுதி செஞ்சுக்கிடுங்க. கன்னி தெய்வம் இருக்கக்கூடிய வீட்டுக்கு கன்னியே குலதெய்வம் அப்படிம்பாங்க. அதனால் அந்த குலதெய்வத்தை, உங்கள் வீட்டு தெய்வத்தை வழிபடுவதற்கு நம்ம வந்து தயங்க வேண்டாம். இன்னும் கன்னி தெய்வம் பற்றியான ஏராளமான கேள்விகள் இருக்கும். அத்தனையும் நீங்கள் வந்து கன்னி தெய்வம் அப்படிங்கிற பேர்லேயே ஒரு யூடியூப் சேனல் வந்து நம்ம அண்ணன் லைசால் எட்வர்ட் அப்படின்னு சொல்லி திசைமலையை சார்ந்த அண்ணன் அருமையாக நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. மற்றபடி உங்களுக்கு ஆயிரம் ஆயிரம் கேள்விகள் இருக்கும். அத்தனையும் கன்னி தெய்வம்னு சொல்லி நீங்கள் யூடியூப்பில் போட்டாலே அண்ணனுடைய சேனல் வரும். அண்ணனுடைய சேனலை பாருங்கள். அண்ணன்கிட்ட நீங்கள் என்ன கேள்விகள் கேட்டாலும் உடனுக்குடன் அண்ணன் பதிலாக வீடியோ போடுவாங்க. அண்ணனுடைய சேனலை பார்த்து கன்னி தெய்வத்தை பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிடுங்க. கன்னி தெய்வத்தை முறையாக கும்பிடுங்க. கன்னி தெய்வத்தை நம்பிக்கையோடு கும்பிடக்கூடிய அனைத்து பிள்ளைகளுக்கும் நல்வாழ்வு கொடுத்து செல்வ செழிப்பை கொடுப்பா கன்னியம்மான்னு சொல்லி வேண்டிக்கிடுறேன். அண்ணனுடைய சேனலை பார்த்து இன்னும் மேலும் மேலும் கன்னி தெய்வத்தை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கிடுங்க. யூடியூப்பில் கன்னி தெய்வம்னு போட்டாலே அண்ணனுடைய சேனல் வரும். நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிடுங்க. நம்மளுடைய இனிய தமிழையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.